அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக இருக்குது. உங் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மனதார முருகனுக்கு அரோகரா முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக எந்த ஒரு ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலுமே அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைத்தால் நாம் நம்மால் அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும். பலருக்குமே பல பிரபலமான ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தாலுமே அதற்கான முயற்சிகளை செய்தாலுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் அவர்களுக்கு அது தள்ளி போய் கொண்டே இருக்கும் அல்லது தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் பலரும் ஆசைப்படக்கூடிய ஒரு கோவிலாக திகழ்வது தான் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்பவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் பலரும் முருகப்பெருமானை சென்று வழிபட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த திருச்செந்தூர் கோவில் குருத்தலமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமான் சிவபெருமான வழிபட்டு ஒரு தலமாக தான் இந்த திருச்செந்தூர் திகழ்கிறது. இதனால தான் வேறு எந்த கோவில்களிலும் முருகனின் இல்லாத சிறப்பாக இந்த முருகனின் கைகளில் மலர் இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது எந்த ஒரு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. பொதுவாக முருகப்பெருமானுக்கு உரிய கிழமையாக செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. இதனால் பலருமே செவ்வாய்க்கிழமை வழிபட வேண்டும் என்று நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு தலமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமையன்று ஆலயத்திற்கு சென்று தங்கி வியாழக்கிழமை காலையில் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாட்களாக கருதப்படும் சஷ்டி, கார்த்திகை போன்ற நாட்களில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் என்பதால் முடிந்த அளவிற்கு கூட்டம் இல்லாத நாட்களாக சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாழி கிணற்றுல நீராடிவிட்டு கடல்ல மூழ்கி எந்திரிக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாகவே கடைவீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு முருகப்பெருமானை தரிசிக்க செல்ல வேண்டும். இவ்வாறு முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் பொழுது வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லாமல் நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகனுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வேண்டுதல்களை நாம் கூறும் பொழுது கண்களை திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு கூற வேண்டும். அது தவிர்த்து கண்களை மூடி மூடி கூறக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்ட முடியவில்லை என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்து நாம் வெளியே வந்து கோவிலுக்குள் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வேண்டுதலை கூறலாம். கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடுகிறீர்களோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் குரு பகவானை நாம் சென்று வழிபட வேண்டும். முடிந்தால் அவருக்கு இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபடுவிட்டு வர வேண்டும். பிறகு அங்கு அசுரரை வதம் செய்த சூரசம்ஹாரமூர்த்தி இருப்பார். அவரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய எதிரிகளின் தொல்லையில இருந்து நாம் விடுபட முடியும். இந்த ஒரு எளிய வழிமுறைகளை பின்பற்றி நாம் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு வழிபாடு மேற்கொள்ளலாம். கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் வழிபாடு மிக ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று முறையாக நாம் இப்படி வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லாது. முருக பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவிலாக இருக்குது. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியார் என்று திருப்புகழ்ல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பலரது பிரச்சனைகளுக்கு பரிகார தலமாக ஜோதிடர் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து வழிபடுவது இன் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையெழுத்து மாறி வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறையும் என்பதும் பலருக்கு தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டு நாம் அளவில்லாத பலன்களை பெறலாம் அப்படிங்கிறதையும் நாம் முழுமையாக தெரிந்து கொள்வது நல்லது.
வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும். நம்ம வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க என முருகப்பெருமான் கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையுமே திருச்செந்தூர் வந்தால் சரியாகும் என்பதும் பரிகாரம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்பியவர்களுக்கும் இருக்காங்க. அப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டார் தலையெழுத்து மாறும் என்பதும், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொண்டு வழிபடுவது ரொம்பவே நல்லது. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது என்பது அல்ல முக்கியம், முருகன் நம்மை காண வேண்டும் என்பதற்கு தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனின் மனமிட்டு பேசி நாம் வழிபடுவது ரொம்பவே நல்லது. நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை நாம் முருகனிடம் சொல்லி நாம் வ வழிபடுவது ரொம்பவே நல்லது. முருகனிடம் மனம் ஒன்றி நாம் மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைக்கிறது ரொம்பவே நல்லது. உன்னை தவிர எனக்கு காக்க யாரும் இல்லை என்று நாம் வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. முறையாக நாம் விரதம் இருந்து திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே கோவில் திருச்செந்தூர் கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. சூரபத்மனை வதம் செய்ய முருகன் ஜெயந்திநாதர் என பெயரில் இங்கு அருள்பாலிக்கின்றார். சண்முகர் முருகன் அருள்பாலிக்கும் தலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை மட்டுமல்ல, இந்த திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக அமைஞ்சிருக்கு. மூலவர் சன்னதியின் பின்புறம் ஐந்து லிங்கங்கள் இருக்கு. முருகனின் பின்புறம் பஞ்சலிங்கங்களின் சன்னதி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீரபாகுக்கு தனி சன்னதி இருக்கு. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் இருக்கு. கடல் அலைகள் கோவில்களில் கருவறையில் வர, அது மட்டும் இல்லாமல் செல்லக்கூடிய ஒரு பரிகார தலமாக சிறப்பு மிகுந்த ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.